இதோ கடவுளின் செம்மறி. ஆம், இதோ கடவுளின் செம்மறி என்று யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்திலே திருமுழுக்கு யோவான் தன்னோடு இருந்த இரண்டு நண்பர்கள் அல்லது இரண்டு சீடர்களுக்கு அடையாளம் காட்டுகிறார் இயேசுவை. ஆம், தன்னோடு நெருங்கி இருந்தவர்களுக்கு, தன்னை பின்பற்றி வாழ்ந்த ரெண்டு பேருக்கு திருமுழுக்கு யோவான் இயேசுவை அடையாளம் காட்டுகிறார். இவர்தான் கடவுளின் செம்மறி. மனுக்குலத்தின் பாவத்தை போக்க தந்தையாம் கடவுளால் அனுப்பப்பட்டவர் இவரே என்று அடையாளம் காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் வாழும் சூழ்நிலையிலே நமக்கு நெருக்கமானவர்களிடம், நம் நண்பர்களிடம், நம்மோடு பழகக்கூடியவர்களிடம் இயேசுவை சுட்டி காட்டுகிறோமா? இயேசுவை அடையாளம் காட்டுகிறோமா? இந்த காலகட்டத்தின் தேவை இயேசு. அன்று திருமுழுக்கு யோவான் தன் நண்பர்களை தன்னோடு தக்க வைத்துக் கொள்ளாமல் இயேசுவை அடையாளம் காட்டி இயேசுவுக்கு பின்னே செல்ல, என்றால் இயேசுவை அடையாளம் காட்டி பிற்பாடு அந்த இரண்டு பேரும் இயேசுவுக்கு பின்னே சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் நமக்கென்று யாரையும் வைத்துக் கொள்ள தேவையில்லை. நம்மோடு இருக்கக்கூடியவர்களை இயேசுவை காட்டுவோம். அது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். அத்தனை பேரோடும் ஒட்டி இருக்க வேண்டும் என்றில்லை, எல்லாரும் இயேசுவோடு ஒட்டி இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் மட்டும்தான் கடவுளின் செம்மறி, மீட்கக்கூடியவர், மன்னிக்கக்கூடியவர், வாழ்வை தரக்கூடியவர், விடுதலை தரக்கூடியவர், இவ்வுலகிலும் மறு உலகிலும் இன்பத்திலே இன்பமாய் நிலைத்திருக்கக்கூடிய கிருபை தரக்கூடியவர். ஆகவே திருமுழுக்கு யோவானைப் போல நாமும் அடையாளம் காட்டுவோம். இயேசுவை அடையாளம் காட்டும் பொழுது நம்மோடு இருப்பவர்கள், திருமுழுக்கு யோவான் கூட இருந்தவர்கள் இயேசுவை பின் சென்றது போல நம் கூட இருக்கின்ற ஒவ்வொருவருமே இயேசுவை பின் செல்கின்றவர்களாய், நம்மோடு பேசுகின்றவர்கள் இயேசுவை பின் செல்கின்றவர்களாய் மாற வேண்டும். ஆகவே இதோ கடவுளின் செம்மறி என்று சொல்லி நம்மோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இயேசுவை அடையாளம் காட்டுவோம். அனைவரும் இயேசுவின் பின்னே செல்லட்டும், அனைவருக்கும் வாழ்வு கொடுக்க வாழ்வு கிடைக்கட்டும். ஆகவே கடவுளின் செம்மறியாம் இயேசுவை அனைவருக்கும் கொடுப்போம். எல்லாரும் வாழ்வு பெறுவார்களாக. வாழ்த்துக்கள்.